சாலையை படியுங்கள். சாலை வரைகோடுகள். முதலாவதாக விட்டு விட்டு வெள்ளைக்கோடு. சாலையின் நடுவே சாலைக்கு இணையாக போடப்பட்டுள்ள இக்கோடுகள் சாலையை இரண்டாக பிரிக்கிறது. இக்கோடுகள் போடப்பட்டுள்ள பகுதிகளில் எதிர் திசையில் வாகனங்கள் வரவில்லை என்றால் முன் செல்லும் வாகனத்தை முந்திச் செல்லலாம். சாலையை படியுங்கள். சாலை வரைகோடுகள். தொடர் வெள்ளைக்கோடு. தொடர் வெள்ளைக்கோடு. தொடர் வெள்ளைக்கோடானது சாலையை இரண்டாக பிரிக்கிறது. சாலைக்கு இணையாக நடுவே போடப்பட்டிருக்கிற இந்த தொடர் வெள்ளைக்கோட்டினை வாகனங்கள் தாண்டக்கூடாது. சாலையின் சோல்டருக்கு அருகேயும் சென்டர் மீடியனை ஒட்டியும் இந்த தொடர் வெள்ளைக்கோடு போடப்பட்டிருந்தால் அதற்கு எல்லைக்கோடு அல்லது பவுண்டரி லைன் என்றும் பெயர். இரட்டை வெள்ளைக்கோடுகள். தொடர் இரட்டை வெள்ளைக்கோடானது சாலையின் நடுவே போடப்பட்டிருக்கும். இக்கோடுகளும் சாலையை இரண்டாக பிரிக்கிறது. இந்த இரட்டை வெள்ளை கோடுகள் அபாயகரமான பகுதிகளில் மட்டும்தான் வரையப்பட்டிருக்கும். இக்கோடுகளை தாண்டி செல்லக்கூடாது. கோடுகளை தாண்டி செல்வது தண்டனைக்குரிய குற்றமாகும். நம் சாலைகளில் ஐஆர்சியால், அதாவது இந்தியன் ரோடு காங்கிரஸால் வரையப்பட்டுள்ள வைக்கப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களும் நமது பாதுகாப்பிற்காகத்தான் என்பதை உணர்ந்து அவைகளை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். சாலை தொடர் மஞ்சள் கோடு. தொடர் மஞ்சள் கோடு. இக்கோடுகள் பாலங்கள் மற்றும் வளைவான சாலைகளில் போடப்பட்டிருக்கும். பெரும்பாலும் பார்வை தெளிவற்ற பகுதிகளில் இக்கோடுகள் வரையப்பட்டிருக்கும். இத்தொடர் மஞ்சள் கோடுகள் வரையப்பட்டுள்ள பகுதிகளில் கண்டிப்பாக இந்த கோட்டை தாண்டக்கூடாது. தடத்திற்குள்ளாக மட்டும் முந்திக் கொள்ளலாம். தொடர் இரட்டை மஞ்சள் கோடுகள். இக்கோடுகள் சாலையை இரண்டாக பிரிக்கிறது. முந்திச் செல்வதோ அல்லது யூ திருப்பம் செய்வதோ முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. மிகவும் அபாயகரமான பகுதி என்று பொருள். மேற்கண்டவாறு கோடுகள் போடப்பட்டிருந்தால் இப்பகுதிகளில் வாகனங்களை நிறுத்துவதோ நிறுத்தி வைப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் பொருள். விட்டு விட்டு வெள்ளை கோடும் தொடர் வெள்ளை கோடும். தேவைப்பட்டால் விட்டு விட்டு வெள்ளை கோடு போடப்பட்ட பகுதியிலிருந்து அடுத்த தடத்திற்கு செல்லலாம். தொடர் வெள்ளைக்கோடும் விட்டு விட்டு வெள்ளைக்கோடும். நமது தடப்பக்கத்தில் கோடு தொடர்ச்சியாக போடப்பட்டிருந்தால் கண்டிப்பாக தடம் மாறவோ முந்திச் செல்லவோ கூடாது. ஜிக்ஸாக் கோடுகள்.
ஜிக்ஸாக் கோடுகள் படத்தில் காட்டியபடி வரையப்பட்டிருக்கும். இக்கோடுகள் இந்தியா முழுவதும் எழுநூற்றி தொண்ணூறு இடங்களில் வரையப்பட்டிருக்கிறது. ஜிக்ஸாக் கோடுகள் போடப்பட்டுள்ள பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி வைக்கக்கூடாது, முந்திச் செல்லக்கூடாது. இப்பகுதிகளில் சாலையை குறுக்கே கடந்து பாதசாரிகள் விபத்துக்குள்ளானது அதிகம். ஆகவே ஓட்டுநர்கள் கவனமாக வாகனத்தை இயக்கிச் செல்ல வேண்டும். உருளும் ஒளிக்கோடு, ரம்பிள் லைன்ஸ். உருளும் ஒளிக்கோடுகள். இக்கோடுகள் சாலையின் குறுக்கே வரையப்பட்டிருக்கும். இது மூன்று குறுக்கு கோடுகள் முதல் ஒன்பது குறுக்கு கோடுகள் வரை செட்டாக வரையப்பட்டிருக்கும். இது அபாயகரமான பகுதிகளிலும் சாலை வளைவுகளிலும் ஓட்டுநரை எச்சரிக்கை செய்வதற்காக வரையப்பட்டிருக்கும். ஒரு சில இடங்களில் அங்கு ஏற்பட்ட விபத்துகளை கணக்கில் கொண்டு இருபத்தி நான்கு குறுக்கு கோடுகள் வரையும் போடப்பட்டு இக்கோடுகள் குறுக்கு சாலைகளுக்கு முன்னதாகவும் அதிக விபத்துகள் நடந்த சந்திப்புகளிலும் வளைவுகளுக்கு முன்பாகவும் போடப்பட்டிருக்கும். இக்கோடுகள் சாலை குறுக்கீடுகளுக்கு முன்பாக நான்கு நிலைகளில் போடப்பட்டிருக்கும். முதல் இரண்டு செட்டுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி நூறு மீட்டர்களும் அடுத்தடுத்து உள்ள இடைவெளி ஐம்பது மீட்டர்களாகவும் இருக்கும். இக்கோடுகள் வேகத்தடைகள் அல்ல. இதன் மீது வாகனம் செல்லும்போது உண்டாகும் அந்த சத்தமும் அதிர்வும் ஓட்டுநரை விழிப்படைய வைக்கிறது. ஓட்டுநர்கள் செய்ய வேண்டியவை: ஆக்சலரேட்டரிலிருந்து காலை எடுங்கள். அடுத்து வரும் சாலை குறுக்கீட்டை கவனியுங்கள். சாலை வளைவாக இருந்தால் இன்னும் கவனமாக இருங்கள். விழிப்புணர்வுடன் கடந்து செல்லுங்கள். ஸ்டாப் லைன் மற்றும் பெடஸ்ட்ரியன் கிராசிங். ஸ்டாப் லைன் நிறுத்தற்கோடு. நிறுத்தற்கோடுகள் சாலைக்கு குறுக்கே போடப்பட்டிருக்கும். நிறுத்தற்கோடுகள் போடப்பட்டுள்ள இடங்கள் சிக்னலுக்கு முன், சாலை சந்திப்புகளுக்கு முன், ரவுண்டானாக்களுக்கு முன், சாலை வலது பக்கம் பிரிவதற்கு அமைக்கப்பட்டுள்ள பேக்கு முன், பாதசாரிகள் கடப்புக்கு முன். எல்லா சூழ்நிலைகளிலும் நிறுத்தற்கோட்டிற்கு முன்னதாகவே வாகனத்தை நிறுத்த வேண்டும். நிறுத்தற்கோட்டை தாண்டி நிறுத்துவது பாதசாரிகள் நடந்து கடந்து செல்வதற்கும் பிற வாகனங்கள் இலகு. விதி மீறினால் வீண் அபராதம் நிச்சயமே. இவ்வளவு ஒழுக்கமாக ஒன்றன் பின் ஒன்றாக கோட்டினை தொடாமல் நின்று சென்றால் விபத்தேது?
பாதசாரிகள் கடக்கும் கோடு, ஜீப்ரா கிராசிங். பாதசாரிகள் சாலையில் ஒரு பக்கம் இருந்து மறுபக்கம் செல்வதற்காக பாதுகாப்பாக கடந்து செல்ல வரையப்பட்டுள்ள கோடுகளே ஜீப்ரா கிராசிங் எனப்படும். நிறுத்தி வைப்பு கோடுகள், அதாவது பார்க்கிங் லைன்ஸ். வாகனங்களை நிறுத்தி வைத்தல், நேர விரயத்தை தவிர்க்கவும், இடையூறின்றி பயணிக்கவும், விபத்தை தவிர்க்கவும் சாலையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.